Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் 5 அற்புதங்கள். யாருக்கும் கேட்டிங்கன்னா, லண்டனை சேர்ந்த சகோதரி கௌரி அவர்களுக்கு பாபா அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் சகோதரிக்கு. சகோதரி ஜென்ரல் செக்கப்புக்காக ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஜென்ரல் செக்கப் எல்லாம் முடியுது. மருத்துவர்கள் ஒரு மிகப்பெரிய இடியை தலையில் இறக்குகிறார்கள். பாபா பிரமாதமாக அந்த இடியிலிருந்து சகோதரியை காப்பாற்றி அற்புத மழை பொழிந்திருக்கிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி சித்ரா அவர்கள் மகளுக்கு ஆசையாக வாங்கிய ஒரு முக்கியமான பொருள் தொலைந்து விட்டது. சகோதரி கையில் எடுத்த விஷயம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம். பாபா அற்புத மழையை பொழிந்தார் சகோதரியின் வாழ்வில். அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி இந்துஜா சிவகுமார் அவர்கள் தந்தைக்காக ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை பாபாவிடம். அந்த கொடிய நோய் கிருமியிலிருந்து தந்தையை காப்பாற்றுங்கள், அந்த குரோத் இருக்கவே கூடாது, மருத்துவர்களின் வாயால் மெடிக்கல் மிராக்கிள் என்ற வார்த்தை வர வேண்டும், இதெல்லாம் சகோதரி பாபாவிடம் வேண்டிக் கொண்டார்கள். பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்தி சகோதரியை சந்தோஷ கடலில் ஆழ்த்தினார். இல்லைங்களா? கருணை கடல் இல்லைங்களா? பிரமாதப்படுத்திட்டார். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி ஸ்ரீலலிதா அவர்கள், மகள் அருமையாக பாடக்கூடிய மகள், ஒரு பிரபலமான சேனலில் அந்த ஒரு டாப் ப்ரோக்ராமுக்கு போகிறாங்க, செலக்ட் ஆகலை, வருத்தத்தில் இருக்கிறார்கள். பாபாவின் பிரமாதமான ஒரு பூஜையை செய்கிறார்கள். 9 வாரங்கள், 3 வாரம் தான் கடந்திருக்குன்னா பாபா ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை என் மகளுக்கு கொடுத்திருக்கிறார். பிரபலமான இசையமைப்பாளரிடமிருந்து அழைப்பு சேனல் மூலமாகவே. அதெல்லாம் பாபாவால் தான் முடியும். பிரமாதப்படுத்தியிருக்கார். இந்த 4 அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, 5வது அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி அனிதா அவர்கள். பிரசாத்ஜி, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை சொன்னார்கள். பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சிக்கு பாபா கொடுத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா பாபா ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை நமக்கு கொடுத்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. இந்த 5 அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் அடுத்து இந்த எபிசோடில் துனி பூஜை இருக்குது. எல்லோரும் தரிசனம் செய்து கொள்ள வேண்டும். ஞான சாய்பாபாவின் அருளாசிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். பிரமாதமான துனி பூஜை நம் எல்லோருக்கும் ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்கும் அற்புதமான துனி பூஜை. வாங்க இப்போ நம்ம வரிசையாக அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் லண்டனை சேர்ந்த சகோதரி கௌரி அவர்களுக்கு. சகோதரி என்கிட்ட பேசும்போது சந்தோஷமாக பேசினாங்க. அண்ணா, ஒரு பிரமாதமான அற்புதத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும். பாபா கருணை கடல், அவர் பிரமாதப்படுத்தியிருக்கார் என் லைஃப்லன்னு சொன்னாங்க. சகோதரி சொல்ல சொல்ல எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அங்கெல்லாம் ஒரு ஏஜுக்கு மேலே கவர்மெண்ட்டில் ஒரு ஃபுல் பாடி செக்கப் பண்ணுவாங்களாம். சகோதரி அந்த ஏஜை நெருங்கிட்டாங்க. உடனே அங்கேருந்து கூப்பிட்டு விட்டாங்க. போய் ஃபுல் செக்கப் பண்ணியாச்சு. எல்லாமே பிரமாதமாக இருந்தது. எல்லா ரிப்போர்ட்டும் பிரமாதம். Okay okay, very good very குட்னு doctor சொல்லிட்டு வராங்க. கடைசியாக அந்த மலம் டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அது டெஸ்ட் பண்ணும்போது அந்த டெஸ்ட்டில் ஒரு மிகப்பெரிய இடியை டாக்டர்கள் வைத்தார்கள். என்னன்னு கேட்டால், உங்களுடைய மலத்தில் பிளட் பார்ட்டிகல்ஸ் இருக்குது, இம்மீடியட்டாக உங்களுக்கு எல்லா செக்கப் பண்ணணும், நீங்கள் இன்னொரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, நாளைக்கோ நாளைக்கோ நீங்கள் வந்துடுங்க, உங்களுக்கு வந்து எண்டோஸ்கோப்பி பண்ணணும், கொலனோஸ்கோப்பி பண்ணணும் எல்லாம் சொல்கிறாங்க. சகோதரி பயந்துட்டாங்க. சகோதரி தஞ்சமடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். நேராக பாபாட்ட போனாங்க. பாபா இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, நீங்கள் என் கூடயே இருங்க, நான் இப்போ இருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிப்பேன், சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்க ஆரம்பிப்பேன், எனக்கு எதுவும் இல்லைன்னு ரிசல்ட் வரணும்னு அதை நான் கோபுரம் டிவியில் சொல்லணும், நான் அற்புதமாக சொல்லணும், நீங்கள் உங்கள் ஆசீர்வாதத்தை எனக்கு அருளுங்கள் அப்படின்னு சொல்லி பாபாட்ட சொல்லிவிட்டு சகோதரி அடுத்த நாளே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க. ஒரு சின்ன படம், பாபாவின் படத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. நேராக போகிறாங்க. டெஸ்டெல்லாம் நடக்குது. ஆனால் பயங்கரமான டெஸ்ட்னால் வலிக்குது. ஏன்னா வாய் வழியாக இது விடுறாங்க, அடுத்து ஆசன வாய் வழியாக ஒரு டியூப் விடுறாங்க, ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. நான் அழுதுட்டேன். நான் ஒரு தமிழ் டாக்டர் வந்தார். நாங்கள் வந்துட்டாமா, கவலைப்படாதீங்க, நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க இல்லையா ஃபோட்டோ, அவர் மனதார நினைத்து கொள்ளுங்கள், அவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார்னு அவர் சொல்கிறாருன்னா எனக்கு பாபாவே வந்து சொன்ன மாதிரி இருந்தது. எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சிருச்சு, வெயிட் பண்ணுங்கள் ரிசல்ட் வரும்னு சொல்லிவிட்டு என்னை வெளியில் உட்கார வச்சுட்டாங்க. நான் வெளியில் உட்கார்ந்துருக்கும் போதும் இந்த டெஸ்ட் நடக்கும்போதும் நான் சொல்லி கொண்டிருந்த மந்திரம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான் அந்த மந்திரத்தை. பாபா கருணை கடல் அற்புத மழை பொழிந்தார். டாக்டர் கூப்பிட்டாங்க, அம்மா நம்ம என்ன பயந்தமோ அது இல்லை, உங்களுக்கு சாதாரண சின்ன சின்ன புண்ணு உள்ளே இருக்குது, அதெல்லாம் நாங்கள் மருந்து கொடுக்குறோம், ஆறிடும், ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம என்ன நினச்சி உங்களை டெஸ்ட்டுக்கு அழைத்தோமோ அது இல்லை அப்படிங்கிறத பிரமாதமாக சொன்னார். நான் டாக்டர், நான் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் வந்துட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். நான் அப்படி தான் பாபாட்ட வேண்டிக்கிட்டேன், பாபா எனக்கு ஒன்றும் இல்லைன்னு ஆக்குங்க, நான் பிரசாத நாட்டை சொல்லுவேன், அற்புதங்கள் நிகழ்ச்சியில் இந்த அற்புதங்கள் ஒளிபரப்பாகணும்னு சொன்னாங்க. உண்மை சத்தியம்.
பாபாவை நம்பிட்டோம்னா அவர் நம்மை காப்பாற்றுவார். அந்த நம்பிக்கை தான் வரணும். சகோதரி நம்பிக்கை சொன்னாங்க பாருங்கள். பாபாவின் படத்தை கையில் வச்சுக்கிட்டாங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருந்தாங்களாம் இல்லைங்களா? அந்த மந்திரம் காக்கும். பாபாவின் அருளாசிகள் நமக்கு கவசமாக இருக்கும். கவலையப்படக்கூடாது, எதற்குமே கவலைப்படக்கூடாது. எந்த இக்கட்டு வந்தாலும் சொல்ல வேண்டிய மந்திரம்னு சொல்லியிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி சென்னையைச் சேர்ந்த சகோதரி சித்ரா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இக்கட்டு. சகோதரி அந்த அற்புதம் நடந்த உடனே ஃபோன் பண்ணி எனக்கு, அண்ணா உங்களுக்கு ஒரு கோடான கோடி நன்றின்னாங்க. இல்லைம்மா எங்களுக்கு சொல்லவே கூடாது. என்ன இல்லைண்ணா, பாபாவுக்கு கோடான கோடி நன்றி, இந்த மந்திரத்தை வெளி உலகுக்கு கொண்டு வந்த கோபுரம் டிவிக்கு கோடான கோடி நன்றி. இது ரெண்டு நன்றி நான் சொல்லியே ஆகணும்னா நான். ஏன்னா எந்த இக்கட்டிலும் இந்த மந்திரத்தை யூஸ் பண்ணும்போது அந்த மந்திரம் பிரமாதமாக ஒர்க் பண்ணுதுண்ணா. என் மகளுக்கு ஆசையாக நான் ஒரு தோடு வாங்கினேன். எல்லாரும் வாங்குற வழக்கம். அந்த ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளாம் அந்த குட்டி தோடு ஒன்று வாங்குவோம், ஞாபகம் இருக்கா அவங்களுக்கு? சகோதரிகளுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஏன்னா குழந்தை ஸ்கூலுக்கு போகிறா, ஏதாவது தொலைஞ்சா கூட ஒரு சின்ன தொகையோடு போயிடுவேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தோடு, தங்கத்தோடு தான் வாங்குவோம் ஜம்முன்னு. ஏன்னா சில குழந்தைங்களுக்கு வந்து இது போட முடியாது, ரோல்டு கோல்டு போட முடியாது. அது கோல்டு பிளேட்டட் போட்டால் புண்ணு வந்துடும் குழந்தைங்களுக்கு. அதுக்காக ஒரு சின்னதாக ஒரு தங்கத்தோடு வாங்குவோம் நம்ம. சகோதரி அப்படி தான் வாங்கியிருக்காங்க. வாங்கி காதில் மாட்டி விட்டாங்க. இப்போது ஆட்டோவில் ஊருக்கு போயிட்டுருக்காங்க. ஊருக்கு போயிட்டு வந்து ஸ்கூலுக்கு போகணும். ஊருக்கு போயிட்டுருக்காங்க. சரி, இவ காது திருகு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு கை வச்சா திருகாணியை காணும். சகோதரிக்கு பகீர்ந்துச்சு. ஐயோ திருகாணியை காணுமே, எங்கடி விழுந்ததுன்னு கேட்டால் குழந்தைக்கு சொல்ல தெரிலம்மா எனக்கு அப்படின்னாங்க. சகோதரி பதட்டமே ஆகலை. ஆனால் உடனே கண்களை மூடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் நான். பாபா எனக்கு அந்த தொலைந்த பொருளை கண்டுபிடித்து கொடுங்கள். சின்ன பொருள் தான் இருந்தாலும் எனக்கு எந்த இழப்பும் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அந்த தோட்டின் திருகை எனக்கு கண்டுபிடித்து கொடுங்கள் பாபா கிட்ட சொன்னேன். ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். வீட்டில் விழுந்திருக்குமா எங்கே விழுந்திருக்கும் தெரியல. என்னுடைய அனுமானம் வீட்டில் தான் விழுந்திருக்கும்னு பாபாக்கிட்டையும் சொன்னேன். பாபா வீட்டில் தான் விழுந்திருக்கணும், அதை நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுக்கணும். ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக பெருக்கிட்டேன்னா எங்கேயுமே இல்லை. மனதுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. மீண்டும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருக்கிறேன். ஒரு நம்பிக்கையோடு கதவை திறந்து பெட்ரூம்குள்ளே கால் வைக்கிறேன்னா காலில் ஏதோ மிதிப்படுது, நெருக்குன்னு குத்துது என் காலை. கால் எடுத்து பார்க்குறேன், மினு மினு மினுன்னு இருக்குன்னா கீழே இருந்ததுன்னா எடுத்துட்டேன். எடுத்துட்டு முதல்ல பாபாவுக்கு நன்றி சொன்னேன். அடுத்து கோபுரம் டிவிக்கு நன்றி சொன்னேன். இப்போ நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டேன்னா இந்த அற்புதமான மந்திரத்தை எங்களுக்கு கொடுத்ததற்காக கோபுரம் டிவிக்கு கோடான கோடு நன்றி.
இந்த மந்திரத்தை அருளிய சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றின்னாங்க. உண்மை, ஒரு சிறிய இழப்பு கூட நமக்கு வரக்கூடாதுன்றதில் பாபா உறுதியாக இருப்பார் இல்லைங்களா? அதான் உண்மை. சகோதரியோட இந்த அற்புதம் மூலம் நமக்கு புரிய வைத்தது அதுதான். நம்பிக்கையாக இருந்தாங்க இல்லையா? அந்த மந்திரம் சொல்கிறேன், எனக்கு பாபா கண்டுபிடிச்சி கொடுப்பார். அது சின்ன பொருள் தான், ஒன்றும் பெரிய விலை இருக்க போகிறதில்லை. இருந்தாலும் பாபாவின் மீது கொண்ட நம்பிக்கை அங்கே பலித்தது. அதுதான் பாபா. நம்பிக்கையோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பாபா பதில் கொடுப்பார். கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு சகோதரிக்கு சகோதரி நம்பிக்கையோடு செய்த பிரார்த்தனைக்கு பிரமாதமாக பதில் கொடுத்தார். சகோதரி என்ன நினைச்சாங்களோ அந்த பதிலே கொடுத்தார். அது ரொம்ப பேருக்கு கிடைக்கும். அது பாபா எனக்கு இந்த மாதிரி தான் பதில் வரணும் பாபா, பிரமாதமாக கொடுப்பார், ஃபஸ்ட் கிளாஸாக கொடுப்பார். சகோதரியின் தந்தைக்கு பிரெயின் டியூமர். சகோதரி உடஞ்சு போயிட்டாங்க. நேராக பாபாட்ட போனாங்க. பாபா அப்பாவை பார்த்துக்குங்க பாபா, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன், ஆப்ரேஷன் பண்ணணுன்றார் டாக்டர். நீங்கள் ஆப்ரேஷன் தேட்டரில் இருக்கணும். சகோதரி வேண்டிக்கிட்டது பாருங்கள், எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள். நம்ம கூப்பிட்டால் பாபா வருவார், அந்த நம்பிக்கை வேணும். சகோதரி அழகாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க, மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்க. வெளியில் உட்காந்து பாபாவின் ஸ்லோகங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஷீரடி புரவாசனம், கருணாமூர்த்தி ஸ்வரூபம், சர்வரோக தோஷ நிவாரணம், ஷீரடி சாய்நாதன் தரிசனம் சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். அப்பாவுக்கு உள்ள ஆப்ரேஷன் நடக்குது. உள்ள சக்ஸஸ்ஃபுல்லாக ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு. அப்பா ரெக்கவர் ஆகிட்டார். அப்பாவுக்கு ஸ்ட்ரோக் வந்தது. டாக்டர் சொன்ன விஷயம், அம்மா இப்போ பயாப்சி அனுப்பிச்சிருக்கோம், அதில் என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. பயாப்சி ரிசல்ட் தலையில் இடியாக இறங்கியது. அப்பாவுக்கு அந்த கொடிய நோய் கிருமியின் தாக்கம் இருந்தது. நம்ம இப்போ க்ளீன் பண்ணியிருக்கோம், ஃபர்தர் க்ரோத் வரும், கண்டிப்பாக வரும், டாக்டர் சொன்ன விஷயம். நீங்கள் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, 3 மாதத்துக்கு ஒரு முறை செக்கப்புக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அப்பாவை சேஃபாக வீட்டுக்கு அனுப்பி விட்டாங்கன்னா, அப்போ எனக்கு என் மொபைலில் வந்த ஒரு மெசேஜ் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், நான் இருக்க பயமேன். சகோதரிக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. பாபா இருக்கார், அப்புறம் நமக்கே பயப்படணும், அப்பா அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அப்பா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். தொடர்ந்து அப்பாவுக்கு சிகிச்சைகள் போயிட்டு இருந்தது. 3 மாதம் கழித்து ஒரு MRI scan எடுக்கணுன்ட்டார் டாக்டர். அந்த க்ரோத் இருக்கான்னு பார்க்கணும், நீங்கள் MRI scan எடுத்துகிட்டு ரிசல்ட் எடுத்துகிட்டு அப்பாவையும் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் வாங்க. சகோதரி கிளம்புனாங்க. MRI scan அந்த ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு நேராக டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் பார்த்தாரு. பார்த்துட்டு, அம்மா நம்ம பயந்தது போல் எதுவுமே நடக்கலை, க்ரோத்தே இல்லை, எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அப்பாவோட ஏஜ் வச்சு பார்க்கும்போது அந்த இடத்துல க்ரோத் வரணும், நாங்கள் அப்படி தான் இது வரைக்கும் எங்களுடைய ரிசல்ட்ல எல்லாம் அப்படி தான் வந்திருக்கு. ஆனால் கடவுளோட ஆசீர்வாதம் அப்பாவுக்கு நல்லா இருக்குது, எங்கேயுமே க்ரோத் இல்லை. இருந்தாலும் இன்னொரு 3 மாதம் கழித்து இன்னொரு MRI scan எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னார். சகோதரி பாபாவிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு அப்பாவை கூப்பிட்டு வந்தாங்க. தொடர்ந்து சிகிச்சைக்கு போயிட்டு இருந்தது, சகோதரியின் பிரார்த்தனைகள் போயிட்டு இருந்தது. அடுத்த 3 மாதம் கழித்து ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க, MRI எடுக்கிறாங்க. இப்போ சகோதரி வேண்டிக்கிட்டது என்னென்னா, நான் இப்போ டாக்டர்கிட்ட போவேன், டாக்டர் மெடிக்கல் மிராக்கிள்னு சொல்லணும் பாபா, உங்கள் கடவுளின் ஆசீர்வாதம் அப்பாவுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லணும். இதை நான் கோபுரம் டிவியில் சொல்லணும். சகோதரி வேண்டிக்கிட்டது. நேராக அப்பாவை கூட்டிகிட்டு போனாங்க. ரிப்போர்ட் எடுத்துக்கிட்டு ரிப்போர்ட்டை பார்த்த டாக்டரோட வாயில் வந்த முதல் வார்த்தை மெடிக்கல் மிராக்கிள் அப்படின்னாராம் டாக்டர். சகோதரி கண்களில் கண்ணீர். அங்கிருந்தே பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. பாபா பிரமாதப்படுத்திட்டீங்க பாபா, அப்பாவை காப்பாற்றிட்டீங்க. டாக்டர் நம்பவே இல்லையா, என்னம்மா அது இப்படி ஒரு பேஷண்ட் ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் பார்க்குறேம்மா, க்ரோத்தே இல்லைம்மா சுத்தமாக, அப்பா ஃபுல் ரெக்கவர்மா அவர். நம்முடைய ட்ரீட்மெண்ட் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்போம். நீங்கள் கும்பிடும் கடவுளின் ஆசீர்வாதம் அப்பாவுக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் பிரமாதமாக சொல்லியிருக்காரு. சகோதரி என்ன கேட்டாங்க பாபாட்ட? மெடிக்கல் மிராக்கிள்னு சொல்லணும் பாபான்னாங்களா? சொல்ல வச்சுட்டாரா? ஏன்னா நடந்தது அப்படி ஒரு விஷயம் இல்லைங்களா? 6 மாதமாகி எந்த க்ரோத்தும் இல்லை, அதுக்கு பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருந்திருக்கு அப்பாவுக்கு. இதோட ஒரு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். காரில் வந்துக்கிட்டு இருக்காங்க, பாபா ரொம்ப நன்றி பாபா நன்றி பாபான்னு சகோதரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இவங்களை கிராஸ் பண்ணி ஒரு லாரி போகுது. அந்த லாரியோட பேக் சைடு ஃபுல்லாக, ஏன்னா ஃபுல் க்ளோஸ்டு லாரியாக அது ஃபுல்லாக பாபாவின் படமாக கையில் ஆசீர்வாதமாக வச்சுக்கிட்டு அதுலேயும் நான் இருக்க பயமேன்னு ஒரு வாசகம். சகோதரிக்கு கண்களில் கண்ணீர். உடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. நான் எடுக்க முடியல, நான் ஷூட்டிங்கில் இருந்தேன், எடுக்கலை. சகோதரிக்கு என்னென்னா நம்ம ஆசையாக ஃபோன் பண்ணுறோம், அண்ணா ஃபோன் எடுக்கலையே நினச்சாங்க. நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு உடனே சகோதரிக்கு ஃபோன் பண்ணேன். அண்ணா இதுவும் பாபாவின் ஆசீர்வாதம்ண்ணா, நான் இப்போ தான் நினச்சேன் நம்ம ட்ரை பண்ணால் அண்ணா எடுக்கலையேன்னு நீங்கள் கூப்பிட்டுட்டீங்களா நீங்கள் என்னார். உண்மை, நான் அப்படி தான் பண்ணுவேன். ஷூட்டிங்கில் இருந்தால் எடுக்க முடியலன்னா உடனே கூப்பிட்டுருவேன். சகோதரி இந்த ஃபுல் விஷயத்தையும் சொன்னாங்க. எனக்கு உண்மையிலே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. பாபாவிடம் வைக்கும் பிரார்த்தனைகள் நிச்சயமாக பலன் கொடுக்கும் என்பதற்கு தான் இதெல்லாம் உதாரணம். இதெல்லாம் நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனைகள் அத்தனைக்கும் பாபாவிடம் பதில் உண்டு. நம்பிக்கையோடு செய்ய வேண்டும், அவ்வளோதான். அது ஒன்று தான் பாபாவின் வழிபாட்டு ரகசியம். நான் எல்லா எபிசோடையும் சொல்லிட்டு வரேன். நம்பணும் பாபாவை. பாபாவை நம்பி செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பாபா பிரமாதமாக பதில் கொடுப்பார், அற்புதமான பதிலை கொடுப்பார். கவலையப்படாதீங்க. பாபாவின் வழிபாடுகள் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
அதுலேயும் நமக்கு வார வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அற்புதமாக ஞான சாய்பாபாவினுடைய துனி பூஜை தரிசனம் நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. பிரமாதமான ஆசீர்வாதம். அந்த துனி பூஜை நடக்கும்போது உங்களுடைய பிரார்த்தனைகளை பாபாவிடம் செலுத்துங்கள். பாபா பிரமாதமாக அதுக்கு அற்புதம் நிகழ்த்துவார். அந்த துனி பூஜை தரிசனம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். துனி பூஜை தரிசனம் முடித்த உடனே இன்னும் 2 அற்புதங்கள் இருக்குது. 3 தான் சொல்லியிருக்கோம், இன்னும் 2 இருக்குது. சென்னையைச் சேர்ந்த சகோதரி லலிதாவின் மகளுக்கு பாபா மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்தார் அவருடைய குரலுக்கு. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்த அங்கீகாரம் நம்முடைய நிகழ்ச்சிக்கு, இந்த பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சிக்கு பாபா கொடுத்த மிகப்பெரிய அங்கீகாரம். இது இரண்டையும் தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க இப்போ துனி பூஜையை தரிசனம் செய்வோம்.
விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாதேது சர்வகுணபடாந்தே அதிபுரோதேஹ ஏவம் குண சகலவிடேதனாஹ முட்டாதாம் அஸ்யாம் வர்தமானாதாः. இது Gopuram Tv சர்வசாயி பக்தமகாஜனாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேமதைத்யே வீரியவிதய ஆயுளாரோக்கியே ஐஸ்வர்யாணாம் அபிவர்த்தேர்த்தம் அரோக திடகாத்திரகாணித்யர்த்தம் தன தானிய சக்ஷந்தான சகல சௌபாகியகாணித்யர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாத பலசித்தியர்த்தம் அதிசீக்கிரமே வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் கர்ம பித்ரு சாப கண் திருஷ்டி நிவர்த்தி பிராப்தியர்த்தம் சச்சிதானந்த சுரூப சாயிநாத மகாகுரு பரிபூரண அனுகிரக பிரசாத பலசித்தியர்த்தம் சாயிநாத குருவே நமோ நமः. பாதாரவிந்தஜோः சதானாமத்ய கிரிஷ்யமः சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் தத்வாதீதம் ககனசதுருடம் தத்வமக்ஞாதிலட்சியம் ஏகம் நித்யம் விமலமஜலம் சர்வதீ சாட்சிபூதம் சாயிநாதம் திரிகுணரடிதம் சத்குரும் தம் நமாமி. ஓம் காம் சாயிநாதாய நமஹ. ஓம் தத்தஸ்வரூபாய நமக. ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமக. ஓம் கிருஷ்ணராம சிவ மாருத்யாதிரூபாய நமக. ஓம் சேஷசாயினே நமக. ஓம் கோதாவரி சரஸ்வதிவாதினே நமக. ஓம் பக்தஹிருதாலதாத நமக. ஓம் சர்வகிருத்வாசினே நமः. ஓம் பூதாவாசாத நமக. ஓம் பூதபவிஷ்யத்வர்ஜிதாத நமக. ஓம் காலாதீதாத நமக. ஓம் காலாத நமக. ஓம் காலகாலாத நமக. ஓம் காலதர்ப்பதமனாத நமः. மிருத்யுஞ்சயாத நமக. மிருத்யாத நமக. மிருத்யாபயப்பிரதாத நமக. ஜீவாதாராய நமः. சர்வாதாராய நமக. பக்தாவன சமர்த்தாத நமக. பக்தாவன பிரதிங்காத நமக. அன்னவசரதாத நம. ஆரோக்கியநேமதாத நமः. தனமாங்கல்யப்பிரதாத நமः. புத்திசித்திதாத நமக. புத்திரமித்திரகலத்திரபந்துதாத நமः. யோகே நமः நமக. பத்பாந்தவாத நமக. மார்க்கபந்தவே நமக. புக்திமுக்தி ஸ்வர்காபோர்கதாத நமக. பிரியாத நமக. பிரீதிவர்தனாத நமக. அந்தர்யாமினே நம. சச்சிதாத்மேனானந்தாத நமக. ஆனந்தாத நமக. பரமேஸ்வராத நமக. பரபிரம்மணே நமக. பரமாத்மனே நமக. பரமசுகதாத நமக. பரமேஸ்வராத நமः. ஞானஸ்வரூபிணே நமः. ஜெகதபத்ரே நமக. பக்தானாம் மாத்ருதாந்திரு பிதாமகாத நமக. பக்தவயப்பிரதாத நமக. பக்தபராதிநாத நமக. பக்தானுகிரக காதராத நமக. சரணாகதவத்லாத நமக.
பக்தி சக்தி பிரதாத நமக, ஞான வைராக்கியதாத நம, பிரேம பிரதாத நமக, சம்சய ஹிருதய துர்பல்ய பாபகர்ம வாசனாட்சேகராத நமக, கிருதரந்திவேதாத நமக, கர்மதும் ஸ்ரீ நம, சுத்த சத்வதிதாத நமக, குணாதித குணாத்மனே நம, அனந்த கல்யாண குணாத நமக, அமித பராக்கிரமாத நமக, ஜெயினே நமக, துருதுருடாதேவ்யாத நம, அபாரஜிதாத நம, திரிலோகே சஸ்கந்திக நம, சக்கிரடிதா நமக, சுர்படக்திமூர்த்தே நம, சுர்பசுந்தரா நம, சுலோக்ஷணாத நம, வகுரோஷமூர்த்தே நம, சிந்தாத நம, அருபாவியக்தாத நமக, சூக்ஷமாத நமக, சர்வாந்திரதாமனே நமக, மனோவாகதீதாத நம, சீதாத நமக, சர்வமங்களகராத நமக, சர்வாபீஷ்டபலப்பிரதாத நமக, சமரசன்மார்க்க ஸ்தாபனாத நமக, சமர்த்த சச்சிதானந்த சத்குரு சாய்நாத குருவே நம. திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் ஒருவாருகுவி வந்தனா மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாத் தனம் தானியம் வசும் பகுபுத்திரலாபம் சதசம்மஸ்தரம் தீர்க்கமாயுः. ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவம். ஓம் ராஜாதிராஜாய கிருதேகதாகினே மம வஜம் வைः சிரவணாய குருமஹே சமே காமான் காமகாமாஜமக்யம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது குபேராஜ வை சிரவணாஜ மகாராஜாத நமः. சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த ஸ்வரூப சாய்நாத குருவே நமः. பஞ்சமுக கல்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷதாமி. சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணம்.
அற்புதமாக துனி பூஜையின் தரிசனம். ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் நமக்கெல்லாம் பரிபூரணம். பாபா அவ்வளோ அருமையாக இருப்பார். அங்கே போனீங்கன்னா நம்ம பேசுகிறத கேட்பார் கண்டிப்பாக. அதை ஒரு வாட்டி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். எல்லாருமே அந்த பாபா ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். வாழ்வில் ஒரு முறையாவது போய் அவர் தரிசனம் பண்ணணும். நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறோம், இருந்தாலும் நேரில் போய் பார்த்தா அது ஒரு சந்தோஷம்தான். இந்த அற்புதமான துனி பூஜைக்காக குருஜி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி அடுத்த இரண்டு அற்புதங்களை தரிசனம் செய்வோம். சென்னையை சேர்ந்த சகோதரி லலிதா அவர்கள், மகள் அருமையாக பாடுவாங்க. நம்ம இதில் எங்கள் வீட்டு பாபாவில் இவங்களோட நிகழ்ச்சி இருக்குது. அப்போ குழந்தை பாடினதை ஃபஸ்ட்டு போட்டுட்டு தான் அந்த எங்கள் வீட்டு பாபா நிகழ்ச்சியை நான் போட்டேன் நான். ஏன்னா அவ்வளோ அழகாக பாடியிருந்தா. தக்ஷான் பேர் குழந்தை, அற்புதமாக பாடக்கூடிய ஒரு குழந்தை. பாபாவின் தீவிரமான பக்தை. அவளும் சரி அம்மாவும் சரி பாபாவை வணங்காமல் எதுவுமே செய்யறதில்லை. ஒரு பிரபலமான சேனலில் ஒரு சிங்கிங் காம்படிஷன் ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதில் கலந்துக்கலான்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுறாங்க, ஆடிஷன் போகிறாங்க. குழந்தை செலக்ட் ஆகலை. சகோதரி குழந்தைகிட்ட சொன்னாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, பாபா இருக்கார், உனக்கு உன் குரலுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுப்பார். சகோதரி சொன்ன விஷயம் உண்மை, நம்பிக்கையோடு சகோதரி சொன்னார்கள். அதற்கு பலன் உண்டு. அதற்கு தொடர்ந்து குழந்தை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கா.
சகோதரி 9 வாரம் 9 விளக்கு பூஜை, அந்த பூஜை ஆரம்பிக்கிறாங்க. அண்ணா 3 வாரம் முடிச்சிட்டேண்ணா. ஃபஸ்ட் வீக் ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் 2 விளக்கு, மூன்றாவது வாரம் 3 விளக்கு முடிச்சிட்டேன். அன்று மாலை அதே பிரபலமான சேனல்லேருந்து எனக்கு ஒரு ஃபோன்னா. ஃபோன் எடுத்தால் தக்ஷா இருக்காங்களா? நான் தக்ஷாவோட அம்மா பேசுகிறேன். அம்மா, உங்கள் குழந்தைய பற்றி எங்களுக்கு தெரியும், அவள் செலக்ட் ஆகலை, நீங்கள் வருத்தப்படாதீங்க. இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் அவளுக்கு கிடச்சிருக்கு. இசைஞானியின் இசையில் உங்கள் குழந்தை பாடப்போகிறாள். அவங்க சொன்ன உடனே சகோதரி காதுகளை நம்பவே முடியலையா, கண்களில் கண்ணீர் கொட்டிக்கிட்டே இருக்குண்ணா. எனக்கு அட்ரஸ் எல்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் வாங்கிக்கிட்டு thanks பண்ணிவிட்டு குழந்தைய கூப்பிட்டு இந்த விஷயத்தை சொன்னேன். பாரு, நான் உனக்கு சொன்னேன் பாரு, பாபா தாத்தா வந்து உனக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுப்பாருன்னு சொன்னேன். இப்போ நீ இசைஞானி இளையராஜா அவர்களோட இசையில் நீ பாட போகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கூட்டிகிட்டு ராஜா சார் தேட்டருக்கு போயிட்டேன்னா, போய் அங்கே போய் மீட் பண்ணோம். அற்புதமாக ஒரு பாடலை அவர் சொல்லி கொடுத்தாரு. அற்புதமாக குழந்தை பாடினா ரெக்கார்ட் ஆகிடுச்சுன்னா. இதை பாருங்க, இப்போ ஃபோட்டோ. அங்கே போனப்போ இசைஞானியோடு குட்டி பாப்பா நிற்கிறாவ. அவ்வளோ பெரிய இசைக்கலைஞனினுடைய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கிடச்சிருக்கு இல்லைங்களா, ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் இல்லைங்களா குரலுக்கு. அதுதான் பாபா. சகோதரி சொன்னாங்க, அண்ணா நன்றி சொல்கிற மாதிரி நான் தொடர்ந்து அந்த விளக்கு பூஜையை முடிப்பேன்னா. என் மகளின் குரலுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்தாருண்ணா பாபா. நாங்கள் உண்மை, நமக்கு திறமை இருக்குது, உங்கள்கிட்ட என்ன திறமை இருக்கோ அதற்கு அங்கீகாரம் உண்டு. பாபா அந்த ஆசீர்வாதத்தை பிரமாதமாக செய்வார். அதற்கு என்ன தேவைன்னு சொல்லியிருக்கேன், நம்பிக்கை, பொறுமை. நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டும் இருந்துருச்சுன்னா நம்ம வாழ்வில் மிகப்பெரிய வெற்றி பாதையை நோக்கி போகலாம் நம்ம பிரமாதமாக. அதற்கு இந்த குழந்தை ஒரு மிகப்பெரிய உதாரணம். நம்ம எல்லாரும் குழந்தைக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவோம். அவளுக்கு கிடைத்த ஆசீர்வாதத்திற்காக பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லுவோம். இப்படி 4 அற்புதங்கள் நமக்கு பிரமாதமான அற்புதம் கொடுத்தாருன்னு பார்த்தா, 5வது அற்புதம் என்னை சிலிர்க்க வைத்து விட்டார் பாபா. நம்முடைய இந்த அற்புதங்கள் நிகழ்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கொடுத்திருக்கார் பாபா, ஒரு சகோதரியின் மூலமாக. நம்மிடம் அன்புடன் பாசத்துடன் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு அன்பு சகோதரி, அனிதான் பேர். பிரசாத்ஜி, உங்கள்கிட்ட ஒரு 5 மினிட்ஸ் பேசணும். ஒரு பிரமாதமான விஷயத்தை பாபா உணர்த்தினார். அதன் மூலமாக பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சிக்கு பாபா ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார்னு சகோதரி சொன்னாங்க. சொல்லுங்கம்மா, என்ன விஷயமான்னு சொன்னேன். நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கு சத்சரிதம் பதில் சொல்லும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நிறைய முறை நான் எடுத்து பார்த்துருக்கேன். அந்த பேஜை படிக்கும்போது எனக்கு சில நேரம் புரிய மாட்டேங்குது அது. அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன், நீங்கள் அதை படித்து எனக்கு அர்த்தம் சொல்லுவீங்க. அப்போ நீங்கள் சொல்லும்போது, அம்மா உங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய சகோதரிகளுக்கு புரிய மாட்டேங்குது, என்கிட்ட சொல்லுவாங்க, நான் படித்து அர்த்தம் சொல்லுவேன்னு சொல்லுவீங்க.
இதை நான் பாபாட்டே கேட்டேன். பாபா, நான் சச்சரிதம் படிக்கிறேன், எனக்கு சில நேரம் புரியல, அப்போது Gopuram TV phone பண்ணி அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன், எங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு பதில் கொடுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை வைத்தேன். அப்போ பாபா எனக்கு உணர்த்திய ஒரு விஷயம், Gopuram TV அற்புதங்கள் நிகழ்ச்சி 230 எபிசோடு வந்தாச்சு. இந்த எபிசோடை சேர்த்து 230. அப்போ சகோதரி பாபாட்ட கேட்கும்போது 225 இருந்திருக்கு. 225 நிகழ்ச்சி அங்கே இருக்குது. நீ ரேண்டமாக 225க்குள்ள ஒரு நம்பரை சொல்லு, அந்த எபிசோடை ஓப்பன் பண்ணி ப்ளே பண்ணு, உன்னுடைய கேள்விக்கு பதில் இருக்கும்னு பாபா எனக்கு உணர்த்தினார். நான் கண்களை விழித்து பார்த்துட்டு அந்த கோரிக்கையை வைத்து நான் ஒரு நம்பரை சொல்லி ஓப்பன் பண்ணி அந்த எபிசோடு ஓப்பன் பண்ணேன். எனக்கு பிரமாதமாக பதில் கிடைத்ததுன்னு சகோதரி சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய கேள்விகளுக்கு சச்சரிதம் பதில் கொடுக்கும். இப்போ பாபாவின் அங்கீகாரத்தோடு நம்முடைய அற்புதங்கள் நிகழ்ச்சியும் பதில் கொடுக்கும். எல்லாரும் இனிமே பிரமாதமாக இந்த முயற்சியை செய்யுங்கள். உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது, உங்களுக்கு பதில் வேணும். ரேண்டமாக இப்போ 230 எபிசோடு இருக்குது இல்லைங்களா, வார வாரம் ரெண்டு ரெண்டு எபிசோடு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஏதாவது ஒரு நம்பரை சொல்லுங்கள், 1, 2, 8, 10 இந்த மாதிரி எதான சொல்லுங்கள். அந்த எபிசோடு ஓப்பன் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு ஆன்சர் இருக்குன்னு பாபா சொல்கிறார். பாபாவின் ஆசீர்வாதம் நம்ம எல்லோருக்கும் பரிபூர்ணமாக இருக்கின்றது இது நிதர்சனமான உண்மை. பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு மாபெரும் அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார் பாபா, இல்லைங்களா? சச்சரிதம் பதில் சொல்லுங்கிற மாதிரி நான் இப்போ தைரியமாக சொல்லுவேன், நம்முடைய இந்த அற்புதங்கள் நிகழ்ச்சி, பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சி உங்களுக்கு பதில் சொல்லும். நிறைய சகோதரிகளுக்கு இன்ஸ்பிரேஷன் அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் ஒரு ஒரு எபிசோட்லேயும். ஆனால் பாபா இப்போ ஒரு பிரமாதமான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார். அதற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை நம்ம எல்லாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். Gopuram TV கடமைப்பட்டிருக்கிறது. 5 அற்புதங்கள் பார்த்தோம். என்ன அற்புதம் இல்லை, ஒன்று ஒன்று சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். பாபாவை நம்பினால் நமக்கு அற்புதங்கள் நிகழும்ன்றதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம். லண்டனை சேர்ந்த சகோதரி கௌரிக்கு மிகப்பெரிய ஒரு மனக்குழப்பத்தில் இருந்தாங்க. உனக்கு ஒன்றுமே இல்லையே, கவலைப்படுற நீ அப்படின்னு சொல்லிட்டு பிரமாதப்படுத்தியிருக்கார். அடுத்து சித்ரா சகோதரி நம்பிக்கையோடு அந்த மந்திரத்தை சொன்னார்கள், தொலைந்த பொருள் கிடைக்கும் எனக்கு, கிடைத்தது. அடுத்து இந்துஜா சகோதரி அப்பாவுக்கு ஒன்றும் இல்லைன்றது டாக்டர் வாயால் வரணும், மெடிக்கல் மிராக்கிள்னு வரணும்னு பாபாட்ட கேட்டாங்க. வர வைத்தார் பாபா, நடத்தி காட்டினார். தொடர்ந்து அந்த தந்தைக்காக நம்ம எல்லோருமே பிரார்த்தனை செய்வோம், நல்லா இருக்கணும், அவர் பிரமாதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து லலிதா சகோதரியின் மகளுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார் பாபா, மிகப்பெரிய ஆசீர்வாதம் குழந்தைக்கு. அடுத்து ஒரு அற்புதமான ஆசீர்வாதம் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம Gopuram TV நிகழ்ச்சிக்கு.
நம்முடைய அற்புதங்கள் நிகழ்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து நம்மை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திருக்கிறார் பாபா. இந்த அற்புதங்கள்லாம் எப்படி நிகழ்ந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பாபாவை நம்பியதால் கிடைத்த பலன். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் சொல்கிறேன். வேறு வழியோ வேறு மார்க்கமோ வேறு பாதையோ நமக்கு தேவையில்லை. வெற்றி பாதையில் நம் கரங்களை பிடித்து கூட்டிக் கொண்டு செல்வார் பாபா. எதற்காக நம் கரங்களை பிடித்துன்னு சொல்கிறேன்னா, நம்ம பிடிச்சிட்டு இருந்தால் கூட சில நேரத்தில் நம்ம விட்டுருவோம் கையை. ஏன்னா நம்ம மனித மனம் அப்படி. பாபா அதெல்லாம் பண்ண மாட்டார். நம்ம கையை பிடிச்சிட்டாருன்னா பிடிச்சது பிடிச்சது தான். வா, உன் கையை பிடிச்சிட்டேன், உன்னை நான் கூட்டிகிட்டு போய் பிரமாதமான இடத்துல உட்கார வைப்பேன் உன்னை அப்படின்னு சொல்லி நம் கரங்களை அவர் பிடித்து நம்மளை அழைத்து செல்வார். அடுத்த அற்புதம் பாருங்கள், பிரமாதமான 4 அற்புதங்கள். சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய போகிறோம். இப்போலாம் எபிசோடு முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். பாபாவின் ஆசீர்வாதத்தோடு அந்த ஸ்லோகத்தை நான் சொல்கிறேன். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.